දෙදහස් විසිපහයි ජනවාරි පළවෙනිදා ඉඳලා
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வடக்கில் மாத்திரம் அறுநூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கருக்கும் அதிகளவான காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜயசேகர தெரிவித்தார்.
මේ දක්වා උතුරේ නැගෙනහිර දෙකම ගත්තම උතුරේ විතරක් රජයේ ඉඩම් හමුදා පරිහරණයෙන් නිදහස් කරලා තියෙනවා අක්කර පන්සිය අසූ හයක්. මේ අවුරුද්ද විතරක් මේ දක්වා පුද්ගලික ඉඩම් අක්කර අසූ හය දශම විසි හතරක්, මුළු එකතුව අක්කර හයසිය හැත්ත.
நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வாய்மொழி மூலமான விடைக்கான கேள்வி நேரத்தின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
වවුනියාව ගුවන් තොටුපොළ පුළුල් කිරීම වෙනුවෙන්
ආරක්ෂක අමාත්‍යාංශය විසින් ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාව වෙත පවරා දී ඇති තච්චංකුලම්, වවුනියාව, රම්බෙකුලම්, කෝවිල්කුලම් ගම්මානයට අයත් පුද්ගලයින් එකසිය හැට හතකට අයත් අක්කර හාරසිය හතලිස් හයයි දශම අටක පමණ භූමිය වවුනියා ප්‍රාදේශීය ලේකම් විසින් අදියර තුනක් යටතේ අත්පත් කර ගැනීමට කටයුතු කරලා තියෙනවා.
வவுனியா வானூர்தி நிலையத்தை விஸ்தரிப்பதற்காக தச்சங்குளம், வவுனியா, இறம்பைக்குளம் மற்றும் கோவில்குளம் ஆகிய கிராமங்களில் நூற்று அறுபத்தெட்டு பேருக்கு சொந்தமான நானூற்று நாற்பத்தி ஆறு தசம் ஆறு எட்டு ஏக்கர் நிலம் வவுனியா பிரதேச செயலாளரினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த பகுதி ஊடான பாதையை பயன்படுத்துவதற்கு மக்களுக்கு நெருக்கடிகள் இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் தச்சங்குளம் மற்றும் மூன்று முறிப்பு வீதியை மக்கள் பாவனைக்காக திறப்பது தற்போதைய பாதுகாப்பு நிலைமைகளை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட வேண்டிய தீர்மானமாகும்.
ඒ අනුව ප්‍රදේශවාසීන්ට එම මාර්ගය භාවිතා කිරීම සම්බන්ධයෙන් අවිහිරතාවයන් ඇති වී ඇති බව නිරීක්ෂණය කරලා තියෙනවා. තවද තච්චංකුලම් මාර්ගය මුන්නිකොරපු මංසන්ධියේ සිට යුද හමුදා වවුනියා බලසේනා මූලස්ථානයේ පිවිසුම් දොරටුවේ සිට මීටර් පන්සිය පනහක දුරක් වවුනියා ගුවන් හමුදා කඳවුර සහ යුද හමුදා මධ්‍ය ආරක්ෂක සේනා මූලස්ථානය ඉහත සඳහන් ඉඩම පවරා ගත් මුල් කාලයේ වර්ෂ කීපයක් පොදුවේ භාවිතා කර ඇති අතර නමුත් දෙදහස් දොළහ මැයි මාස හතර වන දින පසුව ගුවන් හමුදා ප්‍රධාන පිවිසුම් මාර්ගය ඒ නයින් මාර්ගය ලෙසින් විවෘත වීමත් සමග විෂයගත මාර්ගය ගුවන් හමුදා භාවිතයෙන් සම්පූර්ණයෙන් என்னுடைய முதலாவது கேள்வி இந்த ඒ ප්‍රකාශ කළේ ප්‍රායෝගිකව අපේ නිලධාරි මහතුරුන් ගිහිල්ලා ඒ ගම්මානවල ග්‍රාම සේවක මහතුරුත් එක්ක සාකච්ඡා කරලා කතා කරලා බලලා තමයි දුර ප්‍රමාණය සහ ඒ විකල්ප මාර්ග සම්බන්ධව ඔබතුමා වෙත දැන්වුවේ.
அதற்கமைய விமானப்படை தளம் மற்றும் பாதுகாப்பு தலைமையகத்தின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தற்போது குறித்த வீதியை மக்கள் பாவனைக்கு திறக்க முடியாது என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். இதனிடையே குறித்த வீதிக்கு பதிலாக மாற்று வீதிகளை மறுசீரமைப்பு செய்து வழங்குவது சிறந்தது என்றும் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். அதன்படி தச்சங்குளம் இராணுவ முகாமின் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வீதி தடை முதல் பாதுகாப்பு தலைமையகம் வரை புதிய வீதியை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. குறித்த வீதியை சமளங்குளம் ஏ ஒன்பது வீதியில் இணைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜயசேகர குறிப்பிட்டார். பிரதி அமைச்சரின் இந்த தகவல்களை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜயசேகர, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்துரையாடியதன்படி மாவட்ட செயலாளருடன் கலந்துரையாடி தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
எஸ் டி எஃப் மூலமாக இப்போது ஆகவே இப்போது மிச்சமிருந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தயவு செய்து இவ்வாறான இடங்களை
இதேவேளை வவுனியாவில் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பது குறித்து நடவடிக்கை எடுப்பீர்களா என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜயசேகர, இந்த இரு விடயங்கள் குறித்தும் தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக கூறினார்.
ඉඩම සම්බන්ධවත් අපි කටයුතු කරන්නම්. ඔබතුමාගේ දැනගැනීමට මේ වසරේ දෙදහස් විසිපහයි ජනවාරි පළවෙනිදා ඉඳලා මේ දක්වා උතුරු නැගෙනහිර දෙකම ගත්තම උතුරේ විතරක් රජයේ ඉඩම් හමුදා පරිහරණයෙන් නිදහස් කරලා තියෙනවා අක්කර පන්සිය අසූ හයක්.
எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வடக்கில் மாத்திரம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஐநூற்று எண்பத்தி ஆறு ஏக்கர் அரச காணியும் எண்பத்தி ஆறு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார்.
මේ අවුරුද්ද විතරක් මේ දක්වා.
அதற்கமைய வடக்கில் மாத்திரம் அறுநூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன.
පුද්ගලික ඉඩම් අක්කර අසූ හය දශම විසි හතරක්, මුළු එකතුව අක්කර හයසිය හැත්ත දෙකක් මේ වසර ඇතුළත අපි ආරක්ෂක කවුන්සිලයට ඉදිරිපත් කළා.
அதேபோன்று கிழக்கு மாகாணத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரச காணியும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜயசேகர குறிப்பிட்டார்.
ආරක්ෂක අංශක සභාවට ඉදිරිපත් කළා ඔබතුමාගේ ඉල්ලීම කිරීම අනුව. ඒ වගේම.
නැගෙනහිර පමණක් රජයේ ඉඩම් අක්කර තිස් හතරයි දශම පනස් අටක් නිදහස් කරලා තිනවා. අනිවාර්යයෙන් මේ ඉච්ඡන්කුලම් ඉඩම සම්බන්ධවත් විශේෂ සැලකිල්ලක් අරගෙන ඔබතුමාගේ ඉල්ලීම උපරිම දුරට ඉෂ්ට කිරීමට අපි බලාපොරොත්තු වෙනවා.